வேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா, நாளைக்கு சஷ்டி, முருகனுக்கு ரொம்ப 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 உகந்த நாள், பிடிச்சமான நாள் சஷ்டி. சஷ்டியில் இருந்தால் தான், சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுதான் சஷ்டி, புரியுதுங்களா? சஷ்டியில் நீ விரதம் இருந்தீன்னா உனக்கு குழந்தை பிறக்கும், புரியுதுங்களா? சஷ்டி அவ்வளோ ஒரு பெரிய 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 விஷயம். அதில் வந்து அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குமா. அதனால் நீங்கள் வந்து குழந்தை இல்லாதவங்க நாளைக்கு கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதத்தை, ஆடி மாதத்தில் வர்றது, இந்த விரதத்தை கைப்பிடிங்க. கைப்பிடிச்சு நீங்கள் வந்து இந்த விரதம் இருங்க. இதில் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வேல்மாறன் மந்திரத்தை படிங்க. படிச்சுட்டு நீங்கள் பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம். நீங்கள் அது மாதிரி லிக்விடாக எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தை இல்லைன்னு நீங்கள் இருக்கிறவங்க சின்ன வயசாக தானே இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தால் ஒன்றும் தப்பே இல்லை, கண்டிப்பாக இருங்க. அதனுடைய பலன் கை மேலே கிடைக்கும், புரியுதுங்களா? சஷ்டியில் வந்து விரதம் தான் அவ்வளோ, அதுவும் ஆடியில் வர சஷ்டி இருக்கே, ரொம்ப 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 விசேஷமாக. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ரொம்ப குழந்தை இல்லை, எனக்கு குழந்த பிறக்கணும்னு வருத்தப்படுறவங்க இந்த சஷ்டியில் நீங்கள் ஆடி சஷ்டியில் நீங்கள் இருங்க. ஃபுல்லாக இருந்துட்டு 6 மணிக்கு போய் கோயிலில் போய் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கிட்டு வாங்க. அந்த முருகனே உங்களுக்கு வந்து பிறக்க போகிறான் பாருங்கள், புரியுதுங்களா? இந்த ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக, இதை தவறவே விடாதீங்க. இதை வந்து நாளைக்கு நீங்கள் விரதம்னா லிக்விடாக, அதான் சொல்லிட்டேனே, சாலிடாக எதுவும் எடுத்துக்காதீங்க, லிக்விடாக எடுத்துக்கங்க. இளநீர் எடுத்துக்கங்க, பால் எடுத்துக்கோங்க, சரிங்களா? காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்க முடியாதா? 6 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சிங்க, நைட்டு 8 மணிக்கு முடிச்சிங்க. அது வரைக்கும் இருக்க முடியாதா என்ன? கண்டிப்பாக இருக்கலாம், சரிங்களா? எவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. இப்படி இருக்கும்போது அதுக்கு இந்த சாப்பாடெலாம் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? அதனால் நீங்கள் இருப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு முருகனாண்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்பால வந்து உங்கள் விரதத்தை முடிங்க. சஷ்டி மட்டும் தவறவே விடாதீங்க. அதில் வேல்மாறனை படிங்க, அந்த முருகனே வந்து உங்களுக்கு பிறக்க போகிறான் பாருங்கள். அதனால் நீங்கள் இதை கைவிடவே விடாதீங்க, சரிங்களா? அது மட்டும் படிக்காதீங்க, வேல்மாறனை படிங்க. உங்களுக்கு வந்து கந்த சஷ்டி புக்கு வச்சு படிங்க. முருகனுடைய ஸ்லோகம் இருக்குது, பாட்டு இருக்குது, எத்தனை இருக்குது. அவரை நினச்சி உருகி மனமுருகி வேண்டிக்கங்க, மனமுருகி படிங்க. அந்த முருகா நீ எனக்கு வந்து குழந்தையா பிறக்கணும்ப்பா அன்னு வேண்டிக்கங்க. கண்டிப்பாக அது நடக்கும், சரிங்களா? நாளைக்கு தவறவே விடாதீங்க. சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. தேங்க்யூம்மா.